ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராமேஸ்வர கோயில் தான். நாங்கள் Madurai யிலேருந்து Rameshwaram த்துக்கு ஒன்றைக்கு வந்து மதியம் ஒன்றைக்கு வந்து கிளம்பி நாலு மணிக்கு வந்து கோயிலை அடைஞ்சோம். போகும் வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பாலம், இதன் பேர் பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம். புதுசாக வந்து பாலம் கட்டியிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வானத்தில் வந்து பருந்து, அவ்வளவு பருந்து பறந்து போய்கிட்டே இருந்துச்சு. என்னை போல் நிறையா பேர் அந்த வழியாக போனவங்க கோயில் எல்லாரும் வந்து இந்த பாம்பன் பாலத்தை பார்க்குறதுக்கு வந்தாங்க. ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க. கடல் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பருந்து வந்து நிறையா பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. கப்பல் கூட நிறையா இருந்துச்சு. நாங்கள் Rameshwaram த்துக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். இப்போ திருப்பி ராமேஸ்வர கோ Rameshwaram த்தில் சுவாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு தான் மத்தியானம் கிளம்பி ஒரு நாலு மணிக்கு போல் நாங்கள் வந்துட்டோம். இப்போ இதுதான் வந்து புதுசாக பாம்பன் பாலம் வந்து கட்டினது. இந்த பாலத்தை பார்க்க நிறையா பேர் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. நானும் வந்து இதை பார்த்த மகிழ்ச்சியில் நாங்கள் கோயிலை நோக்கி எங்களுடைய கார் வந்து போச்சு. ஒன்றரைக்கு கிளம்பி நாலு மணிக்கு வர்றது பார்த்திங்கன்னா ஊடால ஊடால வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு, காஃபி குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இறங்குனனால கொஞ்சம் தாமதமாக தான் ஆச்சு. ஆனால் நாலு மணிக்கு நாலரை மணிக்கு நாங்கள் கோயிலை அடைஞ்சிட்டோம். அங்கே வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் கால் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடற்கரைக்கு வந்து கால் கை காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே நாங்கள் போனோம். அந்த கோயிலில் வந்து ஸ்பெஷல் தரிசன டிக்கெட்லாம் வாங்கிட்டு போனதுனால சீக்கிரமாக வந்து சிவபெருமானை பார்க்க முடிஞ்சிச்சு. நம்மளுடைய தாயாரையும் நம்ம தரிசிக்க முடிஞ்சிச்சு. நல்லா அமைதியாக கூட்டமே இல்லாமல் ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு பக்கத்தில் போய் பார்க்குற வாய்ப்பு வந்து எனக்கு கிடச்சிச்சு. அங்கே Rameshwaram த்தில் நான் வந்து சில பொருட்கள் வாங்கினேன். அதையும் வந்து நான் பின்னால் ஒரு பதிவாக உங்களுக்கு பதிவிடுறேன். இப்போ Rameshwaram த்தில் சாயந்தரம் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வர ஏழாயிருச்சு. ஏழு மணிக்கு கூட நிறையா பேர் வந்து குளிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. டிரைவரை கூப்பிட்டுட்டு நாங்கள் வந்து Rameshwaram டு Madurai க்கு வந்து கிளம்ப பெறப்பட்டோம். இந்த பதிவு வந்து உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இனிமே வந்து நான் எங்கெங்கே போனேன் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து வீடியோ மூலம் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.